பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கான்செப்ட் தெரியுமா? ஒரு திருக்குறள்ல இந்த வரியை எடுத்து ஒரு கேப்ஷனா மோட்டாவா போட்டு இது சொல்றாருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? முதல்ல வந்து சுவர் இருந்தா தான் சித்திரம் இருக்கும். எல்லோரும் சமம். எப்படி? பிறப்புல நம்ம எல்லாருமே தானே சமம். அப்புறம் நம்ம ஒவ்வொரு தொழிலை செய்யும் போது நம்முடைய டீட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடுறோமே தவிர பேசிக்கா நம்ம எல்லாருமே ஒன்றுதான். அப்போ இத்தனை வருஷமா, முப்பது வருஷமா இவங்களுக்கு வந்து அந்த பாடத்தை எடுத்திருக்காரு.
கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அரசியல் எப்படி வளரும். ஸோ இதையும் நான் ஒரு அரசியல்வாதியா பார்க்கிறேன். இதைத்தான் மக்கள் விரும்புகிறார்கள். இந்த மாற்றமே பெரிய மாற்றமாக நான் ஒரு அரசியல்வாதியாக பார்க்கிறேன். நான் நாற்பது வருஷத்துல இதை பார்க்கல. ஸோ இன்னைக்கு தேவையான ஒரு அரசியல் இப்ப எடுக்கிறாங்க. எல்லாருமே ஒண்ணுதாங்க. நம்ம ஒரு ஒரு வேலை செய்யறோம், ஒரு மக்கள் பணி செய்யறோம், எல்லாம் சேர்ந்து செய்வோம் இப்படின்னு சொல்லுவோம். சும்மா சாதாரண கேஷுவலா சொல்றாங்க.
MGR Plus நேயர்களுக்கு இனிய வணக்கம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல், அதற்கு முன்பாக பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான அரசியல் நிலைப்பாடும் அரசியல் கட்சிகளும் தங்களை கூர்மை தீட்டும் வகையில வந்து செயல்பட தொடங்கியிருக்கிறது. ஒவ்வொரு கட்சிகளும் அரசியல் சார்ந்து பயணித்தாலும் ஒரு சில கட்சிகள் விதிவிலக்காக கல்வி, சமூக நிலை அதுல வந்து ரொம்ப கண்ணு கருத்துமாக இருக்காங்க. அரசியல் தவிர்த்து விட்டு அடுத்த தலைமுறையை உருவாக்குவதற்கு ரொம்ப தன்னுடைய வேகத்தை வந்து தீவிரப்படுத்தி இருக்கிறார் தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள். கடந்த சில நாட்களாக எதிர்கால மாணவர்களை அவர்களை உருவாக்கும் அந்த விதமாக தன்னுடைய ஆக்கப்பூர்வ பணிகளை மேன்மேலும் செஞ்சு வருகிறார் விஜய் அவர்கள். அது குறித்தும் அது அரசியலுக்காக செய்யப்படுகிறதா இல்லை வந்து ஆக்கப்பூர்வமாக செய்யப்படுகிறதா, மாநில மீதான அக்கறையா என்பது பற்றியும் நமக்கு விரிவாக கலந்துரை இணைந்திருக்கிறார். அண்மையில் தமிழக வெற்றி கழகத்தை இணைந்த முன்னாள் சட்டப்பேரவை உறுப்பினரும் அரசியல் விமர்சகரும் மருத்துவருமான ஸ்ரீதரன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம்.
அதாவது பார்த்தீங்கன்னா பல்வேறு விதமான ஆக்கப்பூர்வ பணிகளை அவர் செய்து வந்திருந்தாலும் பல்வேறு விதமான மாற்று விமர்சனங்களும் அது அரசியல் நோக்கி பண்றாரு அப்படின்னு வந்து சொல்லப்படுகிறது. ஆனால் வந்து அதையெல்லாம் வந்து புறந்தள்ளிவிட்டு அவர் எதிர்கால மாணவர் நலன் கருதி பல்வேறு விதமாக வந்து செஞ்சுக்கிட்டே இருக்காரு. அது குறித்து பல பேர் விமர்சனம் பண்ணாலும் அதை காரில் தூக்கி போட்டு தூக்கி போட்டுட்டு அது மேற்கொள் நல்லா வந்து பணிகளை வந்து செய்வனே திருந்த செய் அப்படிங்கிறத உள்வாங்கி கொண்டு கல்வி அந்த மாணவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கட்டாயத்தில் வந்து நாம மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து செய்யணும். அதையெல்லாம் வந்து வலியுறுத்தி தான் அதை செய்யறாரு. என்னால் மட்டுமே வந்து செய்ய முடியும்னு அவங்க வந்து சொல்லுவாங்க. என்னால் மட்டும்தான் முடியும்னு சொல்லுவாங்க. எல்லாராலையும் முடியும், என்னாலேயும் அது முடியும் அப்படின்னு தான் வந்து செய்கிறாரு. அதை தான் வந்து ஆதரவு தெரிவிக்கிறாரு, ஊக்கப்படுத்துறாரு, மாணவர்களை வந்து செம்மைப்படுத்துறாரு, வழி மேன்மைப்படுத்துறாரு. இது வந்து இதுல இதுல உள்ள விஷயங்கள் இருக்கு சார். இதை வந்து மாற்று கருத்து உள்ளவர்களுக்கு அதில் வந்து நீங்க பதில் பதில் சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு நீங்க இருக்கிறீங்க. அதே நேரத்துல இந்த கல்வி விஷயத்துல வந்து செய்ய வேண்டிய விஷயங்கள் வந்து எப்படிலாம் முனைப்பு காட்டுறாரு, பல ஆண்டுகளாக செஞ்சு வந்துட்டு இருந்தாலும் இதுக்கு அடுத்த கட்டமா இனி வரும் காலகட்டம்
ம் ம் சொல்லுங்க.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அரசியல் வந்து மாணவர்களை வந்து பெரிய லெவல்ல விஜய்க்கு அதை சப்போர்ட் பண்ண போறதுக்கான அறிகுறிகளாக இதெல்லாம் வந்து தெரியுதுன்னு பல பேர் சொல்றாங்க.
ம் ம்
இதுல உள்ள பல்வேறு விதமான கல்வி நிலைப்பாடுகள், கல்வியாளர்கள் அவர்களுக்குள்ள மறைந்திருக்கிற விஷயங்கள் என்னென்ன சார்?
அதாவது நீங்க வந்து ஒரு அரசியல் கட்சிகள் வந்து விமர்சனம், பல்வேறு அரசியல் கட்சிகள் விமர்சனம் செய்கிறாங்க. எந்த ஒரு அரசியல் கட்சியாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல் தலைவர்களாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவர்கள் அல்ல, விமர்சனத்துக்குள்ள ஆகப்படணும். எப்படின்னா, கெமிஸ்டர் சொல்லுவாங்க ஸ்டிர் அப்படிம்பாங்க, கலக்கு, நல்லா கலக்கு, கலக்கிட்டு அந்த செடிமெண்டை பூரா வடிச்சிட்டு அந்த தொகடுகள்லாம் வடித்து எடுத்துட்டு தெளிந்த அந்த ரசாயனத்தை நீ வடிச்சு எடு, ஃபில்டர் பண்ணி எடு அப்படின்னு சொல்லுவாங்க. இது சயின்ஸ் கெமிஸ்ட்ரியில். அதே மாதிரி அரசியலில் வந்து நல்லா கலக்கட்டும், நல்லா விமர்சனம் பண்ணட்டும், என்ன வேணாலும் அவங்க வந்து அசைக்கட்டும், ஆட்டட்டும், சாய்க்கட்டும், குலுக்கட்டும், உழுக்கட்டும், இதெல்லாம் வரவேற்கிறது தான். இதெல்லாம் செஞ்சுட்டு கடைசி அந்த செய்கின்ற பொழுது எந்த ஒரு அரசு கட்சி, அதிலும் குறிப்பாக தமிழக வெற்றி கழகம் இதற்கு உடன்பட்டு நீங்க என்ன வேணாலும் இந்த கட்சியை வந்து நீங்க ஆய்வு செய்யுங்க, உரசி பாருங்க, தடவி பாருங்க, ஆட்டி பாருங்க, அசைச்சு பாருங்க, தட்டி பாருங்க, தள்ளி பாருங்க, இடிச்சு பாருங்க, எது வேணாலும் பண்றாங்க, இதுவும் தப்பு இல்லை அரசியல்ல, செய்யட்டும். அதாவது subject to test, subject to experiment, அதாவது எல்லா சோதனைக்கும் எல்லா பரிசோதனைக்கும் உட்பட்டது, உட்படட்டும். ஆனால் நீங்க கடைசியில காண போறது என்னன்னா தெளிவான ஒரு ரிசல்ட், தெளிவான ஒரு தீர்வு அது அங்க இருக்கும் அப்படின்னு நீங்க கொஞ்சம் ஒரு இன்னும் ஒரு எட்டு மாசம் ஒன்பது மாசம் இருக்கு, போக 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 உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுக்கு ஒரு உதாரணம் சொல்றேன். பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னா இது எவ்வளவு பெரிய கான்செப்ட் தெரியுமா?
எல்லா உயிருக்கும்
ஒரு திருக்குறள்ல இந்த வரியை எடுத்து ஒரு கேப்ஷனா மோட்டாவா போட்டு இது சொல்றாருன்னா என்ன அர்த்தம் தெரியுமா? முதல்ல வந்து சுவர் இருந்தா தான் சித்திரம் எழுத முடியும். அதே மாதிரி எங்களுடைய வாத்தியார், இன்னும் பழமொழி சொன்னா என்னுடைய தமிழ் வாத்தியார், நான் வால்பாறையில் படிக்கும்போது தமிழ் வாத்தியார் பெருந்துண்டையர், அவர் சொல்லுவார், இந்த புறநானூறு இருக்கும்போது நான் நாற்குடையும் நாற் அதாவது ஒரு நல்ல அமைச்சர், ஒரு நல்ல ஒரு அரசனுக்கு நல்ல அமைச்சர்கள் இருக்கணும் அப்படின்னு சொல்லுவார். ஒரு சொயில் சொல்லும்போது சொல்லுவார், சிறந்த அரசன் அப்படின்றதுக்கு உதாரணமே அவனுக்கு சிறந்த அறிவார்ந்த அமைச்சர்கள் இருக்கணும். அப்பத்தான் அந்த அரசன் வந்து பாராட்டும்படியான மக்கள் பணிகளை செய்ய முடியும் அப்படின்னு சொல்லுவார். இந்த தமிழ் வாத்தியார் சொல்லத்தான் இங்க வந்து நான் பூர்த்தி பார்க்கிறேன். அதாவது அரசியல்ல பிறப்போக்கும் எல்லா உயிர்க்கும் அப்படின்னா நம்ம ஒரு அரசியல் கட்சி செய்யும் போது இந்த வாக்காளர்களை நாம் என்ன படுத்த வேண்டும்? பதப்படுத்த வேண்டும். அவர்களை திறம்பட ஆளக்கூடிய ஒரு ஆய்வாளராக அவர்களை நாம் வந்து உண்டாக்க வேண்டும். அதனால எல்லாத்தையுமே அதனாலதான் நீங்க எல் அதுக்கு கான்செப்ட் என்ன? எல்லோரும் சமம். எப்படி பிறப்புல நம்ம எல்லாருமே தானே சமம். அப்புறம் நம்ம ஒவ்வொரு தொழிலை செய்யும் போது நம்முடைய டீட்ஸுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய குணங்களுக்கு தகுந்த மாதிரி மாறுபடுறோமே தவிர பேசிக்கா நம்ம எல்லாருமே ஒன்று தான், எல்லாரும் ஒன்று தான், சமமானது தான்.
பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் தான்.
அதனால நான் பெரியவன் நீ பெரியவங்கிறத இந்த பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் சமங்கிறத நான் அங்க பார்த்தேன் சார்.
அவர் அந்த அணுகுமுறையில்
அந்த அணு அந்த அலுவலகத்துல பார்த்தேன் சார். அதுல எப்படின்னா ஒரு சாதாரண தொண்டர் இருந்து அவருடைய தலைவர் வரைக்கும் அதே மாதிரி தான் இருக்காங்க, சமமா. இந்த பொதுச் செயலாளரும் சரி எல்லாருமே சரி, எல் அவங்க சொல்றதே எப்படிதான், அதெல்லாம் வேண்டாங்க,
கேஷுவலாக வந்து
எல்லாருமே ஒண்ணுதாங்க. நம்ம ஒரு ஒரு வேலை செய்யறோம், ஒரு மக்கள் பணி செய்யறோம், எல்லாம் சேர்ந்து செய்வோம். இப்படி சொல்லுவோம், சும்மா சாதாரண கேஷுவலா சொல்றாங்க.
மக்கள் சேவை செய்யறப்ப எல்லாரும் வந்து ஒரே மாதிரி தான் இருக்கணும்.
அப்போ இதை வந்து எல்லாரும் தெரிஞ்சிட்டாங்க. அவங்கள கட்சியில உள்ளவங்களுக்கெல்லாம் அவங்களுக்கு வந்து நல்ல பாடம் அது சொல்லி கொடுத்துருக்காங்க. இப்ப எப்படி இது ஒரு நாள் வந்துருமா? இது
ஒரு நாள்ல வராது.
அப்போ இத்தனை வருஷமா, முப்பது வருஷமா இவங்களுக்கு வந்து அந்த பாடத்தை எடுத்திருக்காங்க.
கொஞ்சம் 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 கொஞ்சம்
கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா ஒரு அரசியல் எப்படி வளரும். ஸோ இதையும் நான் ஒரு அரசியல்வாதியா பார்த்தேன். ஓ, இங்க வந்து ஒரு ப்ரொசீஜர் இருக்கு,
இது ஒரு முன்னுதாரணம் தான் தமிழக அரசியலே, ஒரு முன்னுதாரணம்.
ஒரு ப்ரொசீஜரா பண்றாங்க. இது எடுத்து வந்து ஒரு அது வந்து காத்தடிக்குது, ஒரு டேங்க் வருது, அங்க வந்து டேங்க் ஆக்சிடென்ட் ஆயிருது, அல்லது டேங்க் நிக்குது, அதெல்லாம் தண்ணி பிடிக்கிறாங்க, எண்ணெய் பிடிக்கிறாங்க இல்லையா? அப்படி இல்லாம கிடைச்சதை அள்ளிட்டு போறது இல்லாம சிதா சிந்தாமல் சிதறாமல் சீர்படுத்தி நெறிப்படுத்தி முறையா அதை கட்டமைச்சு வராங்க. ஸோ இந்த கட்டமைப்பு வந்து திட்டமிட்டு செயலாக்கப்படுகிறது. இந்த பொறுப்பாளர்களையும் இந்த அந்த தொண்டர்களையும் அளந்து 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 அடியெடுத்து வைக்க பழகி கொடுத்திருக்கிறார்கள், பயிற்சி கொடுத்திருக்கிறார்கள். அம் அப்படி அந்த ஒரு வா அந்த ஒரு இதை இந்த கொட்டேஷன் பிறப்போக்கும் எல்லா உயிருக்குங்கிறத நான் களத்துல நேரடியா பார்க்க முடியுது. அது மிகைப்படுத்தல் இல்லை என்பதை உணர முடிகிறது. அப்ப என்ன செய்யுது? அன்னைக்கு சொன்னா பாருங்க, ஒரு டிரைவர் நிதர்சன உண்மை சொல்றேன்னு சொன்னாங்க. அப்ப நிதர்சன உண்மையாக அங்க இருக்கிறாங்க,
அன்னைக்கு நீங்க நிகழ்ச்சி முடிச்சுட்டு வர்றப்ப அந்த வாகனம் ஓட்டுநர் சொன்னாங்க, நேரடியாக பார்க்குறப்ப உணர்றீங்க.
நிதர்சன உண்மையா இருக்கு. ஸோ இதை மிகைப்படுத்தல் இல்லைங்க. அரசியலா இருந்தாலும் அரசியல் எப்பவுமே ஒரு மிகைப்படுத்தல் இருக்கும், ஒரு பூஸ்டப் இருக்கும், ஒரு பிரம்மம் இருக்கும், ஒரு பிம்பம் இருக்கும், ஒரு கட்டமைப்பு இருக்கும், ஒரு இது இருக்கும்.
அந்த மிகைப்படுத்த இல்லை.
அந்த மாதிரி இல்லை, கேஷுவலா. இதைத்தான் மக்கள் விரும்புறாங்க. இந்த மாற்றமே பெரிய மாற்றமாக நான் ஒரு அரசியல்வாதியாக பார்க்கிறேன். நான் நாற்பது வருஷத்துல இதை பார்க்கல. ஸோ இன்னைக்கு தேவையான ஒரு அரசியலை எடுக்கிறாங்க.
அன்னைக்கு இங்கே வந்து பாருங்க,
இதை வந்து இதை செஞ்சும் போது இது இப்படி இவங்க செய்யும் போது ஒரு நல்லது செய்வாங்க அப்படிங்கிறது தோணும். இது அதிமுக தான் இருந்தது. அதிமுக பல மடங்கு பெருசாக
அதாவது எளிய எளிய தொண்டர் வந்து ரொம்ப உயர் பதவிக்கு வர்றது அதிமுக பாஜக நடக்கக்கூடிய விஷயம்.
இருந்துச்சு.
இப்போ தமிழக வெற்றி கழகம்
இப்ப இது இதுல இதுல அபரிதமா இருக்கு. அப்போ இது நான் நினைச்சுக்கிட்டேன், இது ஒரு நாள்ல அதை செஞ்சிட முடியாது. ரெண்டு வருஷத்தை அவங்க கட்சி ஆரம்பிச்சுட்டா கண்டிப்பா இது நடந்திருக்காது.
பல நாள் திட்டமிடாது
பல நாள் திட்டமிடல். அப்போ வந்து எப்படி ஒரு செடியை ஒரு ஒரு விதையை விதைச்சு அதுக்கடுத்து அதை வந்து பதம் பார்த்து அதை நாத்தா வளர்ந்த பிறகு அதை எடுத்து பாதுகாத்து அப்புறம் அதை பக்குவமாக வளர்த்து அப்புறம் திருப்பி நம்ம மறுபயிரை நட்டு அதை வளர வச்சு அது எப்படி வளரும், எப்படி மண் ஓடும், என்ன நேரத்தில் அது வளரும், இதெல்லாம் கணிச்சு கணிச்சு தீர்மானிச்சு தீர்மானிச்சு செய்கிறாங்க.
விதைகள்
ஸோ இதில் நம்மளும் வேலை செய்யறதுக்கு சந்தோஷமா இருக்கு, மனநிறைவு இருக்கு. சரி, நேர்மையாக போறாங்க, நிதர்சனம் சொல்றாங்க அப்படிங்கும்போது என்றைக்கும் மக்களிடத்தில் என்னுடைய அனுபவத்தில் நான் அஞ்சு வருஷமா எம்எல்ஏ இருந்து நான் கண்ட அனுபவத்தில் சொல்றேன், நீங்க இதைத்தான் செய்ய முடியும் தொகுதியில், நான் அப்படித்தான் செய்வேன். என் தொகுதியில் இது எப்பா இதுதான் செய்ய முடியும், இது செய்ய முடியாது, இதை நான் செஞ்சு கொடுக்குறேன், நான் செஞ்சு கொடுத்துட்டேன் அப்படின்னு நம்ம பழகியிருக்கோம் இல்லையா? நம்ம சமூக பணியாற்றி அந்த எக்ஸ்பீரியன்ஸ் நமக்கு இருக்கு இல்லையா? அப்போ பார்க்கும்போது எனக்கு பிடிச்சிருக்கு. இதை செய்தாலே போதும். நீங்க சொல்றத நம்பிக்கை கொடுத்து வாக்கு கேளுங்க, அந்த நம்பிக்கைக்கு பாத்திரமா இருக்கும்.
அவர் அவர் நகரத்தை அவர் நோக்கி நகர தொடங்கக்கூடிய இளைஞர்கள் கூட்டம் வந்து நாளுக்கு நாள் வேகம் எடுத்து தான் வருகிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து
அதுக்கு நான் என்ன சொன்னா, இது என்னுடைய பேச்சை நீங்க இதை எடுத்துக்க வேண்டாம், you wait and see, பொறுத்திருந்து பாருங்க. இன்னொரு எட்டு மாசத்துல வந்து உங்களுடைய அறிவிப்புகளும் நடவடிக்கைகளும் ஒன்று ஒன்றா உங்களுக்கு தெரியும். அப்போ இது வந்து ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பெருந்திரளாக பிரளயமாக மாறப்போகிறது.
அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று பல்வேறு கருத்துக்கள் தெரிவித்தமைக்கு இதய இணைந்த இனிய
நன்றி, வணக்கம்.